மணிக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, இருபத்தோரு வயது நிரம்பி இருந்தால் போதுங்க, உங்களுக்கான அரசு வேலைவாய்ப்பு வந்து தற்போதைக்கு அறிவிச்சிருக்காங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலைவாய்ப்பு தாங்க. நிரந்தரமான வேலைவாய்ப்பு இல்லாட்டுமே வந்து உங்களுக்கு மந்த்லி வந்து தொண்ணூத்தையாயிரத்துக்கு மேலே வந்து சம்பளம் கொடுத்துருக்காங்க. N T P C Green Energy Limited recruitment job வேலைவாய்ப்புங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்ரூவல் வேலைவாய்ப்பு. நூற்றி எண்பத்தி ரெண்டு காலியிடத்துக்கான இன்ஜினியரிங் போஸ்ட்டுக்கான வேக்கன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர், குஜராத், ராஜஸ்தான், ஆந்திர பிரதேஷ், மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட், வெஸ்ட் பெங்கால், கர்நாடகா, தமிழ்நாடு போஸ்ட்டுக்கான வேக்கன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம இப்போ இந்த வேலைவாய்ப்பு ஃபுல் டீட்டெயில் வந்து கிளியராக பார்க்குற மாதிரி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இந்த வேலைவாய்ப்புனா போஸ்ட் நேம் பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜினியரிங் போஸ்ட்டில் வந்து Renewable Energy Department of Civil, Electrical, Mechanical, Human Resource, Finance, I T, Contract and Material போஸ்ட்டுக்கான vacancy வந்து அறிவிச்சிருக்காங்க. டோட்டலாக வந்து நூற்றி எண்பத்தி ரெண்டு காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புனா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா BE முடிச்சிருக்கவங்க, BTech முடிச்சிருக்கவங்க இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு வந்து கேஸ்ட் வைஸாக வந்து பர்சன்டேஜ் கொடுத்துருப்பாங்க, மார்க் எவ்வளோ இருக்கணும்னா. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிஏ சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் முடிச்சிருக்கவங்க வந்து ரினியூவல் எனர்ஜி ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்ட போஸ்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஐடி டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து BE BTech ஐடி தான் முடிச்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கான்ட்ராக்ட் அண்ட் மெட்டீரியல் போஸ்ட்டுமே வந்து அதே போல் தாங்க. BE BTech இல்லைனா எம்இ எம்டெக் முடிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம். வயது வரம்பு பார்த்தீங்கன்னா சிவில் டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், எலக்ட்ரிக்கல் எல்லா போஸ்ட்டுக்குமே வந்து மேக்ஸிமம் முப்பது வயசு கொடுத்துருக்காங்க. இருபத்தொன்னுலேருந்து முப்பது வயதுக்குள்ளாடி இருக்கவங்க யார் வேணாலும் இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. கேஸ்ட் வைஸாக வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டி இவங்களுக்கு வந்து ஃபைவ் இயர்ஸ், ஓபிசி கேட்டகரி வந்து த்ரீ இயர்ஸ், பிடபிள்யூடி கேட்டகரி வந்து டென் இயர்ஸ் வரைக்கும் ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க இந்த வேலை வாய்ப்பு வந்து. அதே போல் இந்த வேலை வாய்ப்பு மாத சம்பளம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெர் ஆனத்துக்கு வந்து பதினோரு லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து தொண்ணூறு முதல் தொண்ணூத்தையாயிரம் ரூபாய் வரைக்கும் ஸ்டார்டிங் வந்து பர் மந்த் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க இந்த வேலை வாய்ப்புக்காக வந்து. அதனைத் தொடர்ந்து இந்த வேலை வாய்ப்புக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து எப்படி நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ரிட்டன் எக்ஸாமினேஷன், எழுத்து தேர்வுங்க. எழுத்து தேர்வில் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமினேஷன் நடக்கும். கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமினேஷனில் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா இன்டர்வியூ மற்றும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து இந்த வேலை வாய்ப்புக்கான அப்ளிகேஷன் ஃபீஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா S C, S T, S C A, ex serviceman, P W D candidates எல்லாம் வந்து நில், இவங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவும் கிடையாதுங்க. அதர் கேண்டிடேட்ஸ் பார்த்தீங்கன்னா ஐநூறுரூபா கொடுத்துருக்காங்க பர் ஒரு ஆளுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ். இந்த வேலை வாய்ப்புக்காக வந்து ஆன்லைன் பேமெண்ட் மூலம் தான் பே பண்ணுற மாதிரியும் சொல்லியிருக்காங்க இந்த வேலை வாய்ப்பு.
அதனைத் தொடர்ந்து இம்பார்ட்டன்ட் டேட், அப்ளை பண்ணுறதுக்கு டேட் பார்த்தீங்கன்னா, ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா பதினாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரல்லேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் உங்களுக்கு டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக official website, official notification link வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அந்த வேலை வாய்ப்பு சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாங்க.